யோபுவின் சரித்திரம் ஒன்றாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரையில வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து.
ம் பாருங்கள், அப்பொழுது எப்பொழுது ஏழு குமாரர்களை ஒரே நாளில் இழந்தார், மூன்று குமாரத்திகளை ஒரே நாளிலே இழந்தார். பல ஆயிரம் ஒட்டகங்கள், பல ஆயிரம் கழுதைகள், பல ஆயிரம் ஆடு மாடுகள், பல ஆயிரம் ஆயிரம் ஜீவராசிகளை இழந்தார். அப்பொழுது ம்
அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து,
தரையிலே விழுந்து பணிந்து ம்
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன்.
பாருங்க, யாரால போதுங்கிற மனநிலையில எப்பொழுதும் வாழ முடியும் தெரியுமா? பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் வேதம் ஒரு காரியம் சொல்லுது, ஆவியில் எளிமை உள்ளவன் பாக்கியவான். அநேகர்கிட்ட இல்லை இருக்கிறது பிச்சைக்கார நிலைமை இருக்கிறது, அன்னைக்கு சாப்பிடுறதுக்கு வழி இல்லை, நிலைமை எல்லாம் பெரிய ஆளு போல எண்ணக்கூடியவங்க ஏராளமானவங்க உண்டு. ஆவியில் எளிமை உள்ளவன் பாக்கியவான். பெரிய கோடீஸ்வரன், கிழக்கத்திய புத்திரர்ல சீமான் செல்வ செழிப்புள்ளவன். ஆனா அடுத்த நொடி அவரிடத்துல ஒன்றுமே இல்லை. ஆனா அவருடைய பெலன் ஆவியில அந்த பெலன் எப்படி இருக்கு? நான் ஒண்ணுமே கொண்டு வரல, ஒண்ணும் கொண்டு போகல. ம்
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான்.
அங்க என்ன சொல்லப்படுது? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பவுல் அப்போஸ்தலரை சிறைச்சாலையில வைத்தாங்க. சிறைச்சாலையில வைக்கும் போது கூட இருந்ததான அநேக ஊழியக்காரர்கள், இது வேத பண்டிதர்கள் சொன்னதான காரியம், அநேக ஊழியக்காரர்கள் அவர் மீது வைத்த பொறாமை நிமித்தம் சொன்னார்கள், பவுல் அப்போஸ்தலர் உண்மையான தேவ மனுஷன் கிடையாது, தேவன் அவரோடு கூட இல்லை, அதனால்தான் அவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று அந்த மனவேதனை உடையவராகவும் வாழ்ந்தார் என்று வேத பண்டிதர்கள் சொல்றார். ஆனாலும் அவர் மற்றவங்களுக்கு சந்தோஷமா எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்தார். இங்க வேதம் என்ன சொல்லுது? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று யோபு சொல்லுகிறார். அதோட நிறுத்தி கூடல, அவருடைய நாமத்துல, அவருடைய நாமத்துக்கு அந்த இடத்துல ஸ்தோத்திரம் சொல்றாரு பாருங்க. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றார்? ஸ்தோத்திரம் சொல்றாரு. தொடர்ந்து வாசிங்க.
இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை.
அதான் முக்கியம். ஏன்னா அவருக்கு தேவனை குறித்த அறிவு இருக்கு, மனுஷனுடைய வாழ்க்கையை குறித்ததான அறிவு இருக்கு, மனுஷன் எப்படிப்பட்டவன் என்கிறதான அறிவு இருக்கு. அதனால சொல்லிட்டாரு, கர்த்தர் தந்தார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட மனநிலை இருந்தா மட்டும்தான் நீங்க பாவம் செய்ய முடியாது. இங்க என்ன, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவில்லை. காரணம் என்ன? ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உங்களுக்கு வீட்டுல இழப்பு வரும்போது முதல்ல நீங்க செய்யறது தேவனை தூஷிக்கிறது. உங்க மனசாட்சி படி நீங்களே பார்த்தா தெரியும். உங்களுக்கு ஒரு நஷ்டம் வரும்போது முதல்ல நீங்க செய்யறது தேவனை தூஷிக்கிறது. உங்க மனசாட்சியை நீங்க தொட்டு சொன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப என்ன, ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு இழப்பு அல்லது நீங்கள் விரும்பாத காரியம் நடக்கும்போது உடனே ஆண்டவரை நோக்கி முறுமுறுக்கிறீங்க.
அப்ப அர்த்தம் என்ன? அப்படியெல்லாம் நடக்கும்போது நீங்க பாவம் செய்றீங்க. ஆனா யோபுங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் எப்படி? இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, ம்
தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை.
தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. எவ்வளவு ஒரு வார்த்தை பாருங்க, தேவனை பற்றி குறை சொல்லவே இல்லை. ஆனா உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, ஏன் நீங்க குறை சொல்றீங்க? போதுங்கிற மனநிலை இல்லை, இருக்கிறவையில திருப்தியா இருக்க தெரியல. இருக்கிறவைகளும் எடுத்துக்கொள்ளப்படுமை ஆனால், இருக்கிறவைகளும் எடுத்துக்கொள்ளப்படுமை ஆனால் அவரை முறுமுறுக்காமல் குறை சொல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? போதும் என்கிறதான மனம். இது யார்கிட்ட இருந்துச்சு தெரியுமா? எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு மனுஷன். அப்ப நம்ம எல்லாம் யார்கிட்ட இருந்து படிக்க வேண்டியது இருக்கு? இந்த யோபுட்ட இருந்து. மனைவி இந்த யோபுவை பார்த்து சொல்றாரு, நீ பெரிய ராஜா மாதிரி எல்லாம் இருந்தா எல்லாம் உன்னை விட்டு போயிட்ட, நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடு. அந்த யோபு சொன்னார், பொடி பைத்தியக்காரி. ஏன்? அவருக்கு தெரியும், நான் உயிரோட வாழ்கிறது இந்த ஒட்டகத்தினாலேயோ என் பிள்ளைகள்னால அல்ல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அவர் என்ன சொல்றாரு? என் தேவன் உயிரோடு இருக்கிறார். நான் நஷ்டமானாலும் சரி, கஷ்டமானாலும் சரி, எனக்கு இழப்பானாலும் சரி, எனக்கு ஒண்ணுமே இல்லாமல் ஆனாலும் சரி, என் தேவன் உயிரோடு இருக்கிறதுனாலே நான் அவருக்காக வாழ்வேன் என்று. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.